ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே ஒரு முறை காஞ்சிபுரம் யோகேசனுடைய கனவில் நம் குரு பகவான் சென்று நான் மருதுவை பார்க்க போகின்றேன் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அதே மாதிரி இங்க மருதுனுடைய கனவில் காளியினுடைய விஸ்வரூபத்தை காட்டி அம்மா ஆசீர்வதிக்கின்றார்கள். அப்பொழுது காளிக்கு அருகில் அவருடைய பாட்டி நின்று கொண்டு, என் பேரன் எப்பொழுது பார்த்தாலும் ஓம் சக்தி ஓம் சக்தி என்று அழைகின்றான், ஆனால் அந்த அம்மா இவனுக்கு ஒன்றுமே செய்யவில்லையே என்று ஆதங்கப்படுகிறார். அதை சத்தமாக சொல்கின்றார். உடனே மருது பாண்டி, ஒன்றுமே செய்யவில்லை என்று தவறாக சொல்கிறாயே, எத்தனை உயிர்களை அம்மா காப்பாற்றுகின்றார்கள் தெரியுமா உனக்கு என்று கடிந்து கொள்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு காட்சியை அம்மா அவர்களுக்கு காண்பித்தார்கள். குரு பகவான் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? நான் மருதுபாண்டியின் கனவில் போய் காட்சி கொடுக்க போகிறேன். ஆனால் காட்சி கொடுத்தது காளியினுடைய விஸ்வரூப தரிசனம். எப்படி பார்த்தீங்களா, எப்பேற்பட்ட பேரு! ஓம் சக்தி.